Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசி அப்படின்னோடனே நம்ம மனசுல ஒரே ஒரு விஷயம் தாங்க ஞாபகம் வரும். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா அப்படிம்பாங்கல்ல, நம்மளுடைய வடிவேல் படத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவனை இங்க வச்சு அடிச்சா பரவாயில்ல, பலபடி பேக்கிங் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கூட்டு போய் அடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரிதான் உங்களை உறவுகளும் அடித்தார்கள், நண்பர்களும் அடிச்சிருப்பாங்க, உயிருக்குயிராய் பழகின நண்பர்களும் உங்களை விரட்டி விரட்டி லாக் பண்ணியிருப்பாங்க, துரோகிகளாக மாறியிருப்பாங்க. ரொம்ப என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டை தவிர என்னுடைய உலகமே இல்லைன்னு சொல்லி நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா உங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணிருப்பாரு, இவன்கிட்ட இருந்து அட்டையை போட்டு தான் நம்ம வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி ஒரு சூழ்ச்சிய குழி தோண்டி போச்சிருப்பாரு, உங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. அப்ப பகைவர்கள் மற்றும் சூழ்ச்சியாளர்கள், துரோகிகள், இவர்களுடைய அத்தனை விதமான சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. நீங்க கத்து கொடுத்த கத்துக்குட்டி மேல நின்று உங்கள்கிட்ட வந்து சவுண்டை கொடுத்துக்கிறது, என்ன வேலை பார்க்க மாட்டீங்களா, உங்களால முடியாதா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சவுண்டு கொடுக்குற அளவுக்கு நீங்க கத்து கொடுத்துட்டீங்கன்னு தான் உண்மை. அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டணும். ஒரு 1.5 வருஷமா ரெண்டு பக்கமும் அடி வாங்கி, அதாவது மத்தள மாதிரிதான் இங்கிட்ட அடி வாங்கி அங்கிட்ட அடி வாங்கி போராடி இன்னும் நாங்க இருக்கிறதே பெரிய விஷயமாப்பா, அந்த பூமியில நாங்க வாழ்றதே பெரிய விஷயம்பா அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த கன்னி ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்துல பகைவர்களின் சூழ்ச்சியும் துரோகிகளின் சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இதுல பல நபர்கள்ல இன்னும் நீங்க உங்களால புரிஞ்சுக்கிற முடியல. உண்மையிலேயே உங்க கூட இருக்கவங்க உண்மையாதான் இருக்காங்களா? இப்ப ஏன்னா நீங்க யோசிக்காம வாழ்ந்துட்டீங்க. இருக்கட்டும் பாத்துக்கலாம், நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, நம்ம கூட இருக்கவங்க தானே, உண்மையானவங்க தானே அப்படிலாம் நீங்க மனசார ஃபீல் பண்ணி ஏத்துக்கிட்டு வாழ்ந்தீங்க. ஆனா அவர்களுடைய சூழ்ச்சி, ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்ச்சி தெரிஞ்சு தெரிஞ்சு இப்ப பக்கத்துல இருக்க ஒரு உண்மையான நபர்களாக இருந்தா கூட உங்களுக்கு ஒரு டவுட் வருது, இவன் கூட இருக்க இவனாச்சும் உண்மையா இருக்காரா, இந்த பொண்ணாச்சும் நம்ம கூட உண்மையா இருக்கா அப்படிங்கிற தன்மையில நீங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. நல்ல மாற்றம் உண்டு. உங்களை எதிர்த்தவங்க, உங்களை வச்சு செஞ்சவங்க, உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட வந்து சரணடைவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கிரக அமைப்புல இயங்குகிறது. அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாம போன கணவனாக இருந்தாலும் சரி, உங்களை புரிஞ்சுக்கிறாம போன உங்க மனைவியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களுடைய ரியாலிட்டி அன்பை இப்ப புரிஞ்சுக்கிடுவாங்க. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனாலதான் நீங்க நான் உங்களை நம்பினேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு உங்களை கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் சாதகமா இருக்கு. அப்புறம் நட்புலையுமே உங்களை விட்டு பிரிஞ்ச நட்பு, இந்த நட்பு எனக்கு ஒரு 15 வருஷமா ஃப்ரெண்ட்ஷிப், இல்லை 20 வருஷம் 10 வருஷம் உயிருக்கு உயிரான நட்பாக இருந்தாலும் அந்த நட்பு உங்களை விட்டு பிரிஞ்சு விலகி இருந்தாலும் உங்களை தேடி வந்து தன்னுடைய தவறுகளை உணர்ந்து உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் கிரகங்கள் அளிக்கிறது. அதே போல திருமண முயற்சிகள் உள்ள தடைகள் விலக போகுது. கன்னி ராசிக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்தவர்கள் கொஞ்சம் லேட் மேரேஜ் முடிச்சாதான் சிறப்பா இருக்கும். லேட் மேரேஜ்னா என்ன வயசு அப்படின்னு எடுத்தா குறைஞ்ச ஒரு 27க்கு மேல, 29 30க்கு மேலதான், 30 வயசுக்கு மேலதான் கல்யாணம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பான விஷயம். இதற்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சவங்க, அதாவது ஒரு 23 வயசு, 25 வயசு, 26 வயசுக்குள்ள முடிச்சவங்கலாம் சில நபர்களுக்கு, அதாவது நம்ம எல்லா கன்னிராசியும் பொதுவாக பொத்த முறையா சொல்ல முடியாது, பொதுவாகவே ஒரு 60% கன்னிராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய டிப்ரெஷன். கல்யாணம் முடிச்ச பிறகுதான் நான் படுற பாடு பெரும்பாடியா, ஐயா சாமி ஏன்டா கல்யாணம் முடிச்சேன்னு இருக்கேன் அப்படிங்கிற சொல்ற வார்த்தை அளவுக்கு வெளிப்படையா பேசுற அளவுக்கு உங்க திருமண வாழ்க்கையில போராட்டம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட போராட்டங்களை இப்ப சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை, உங்கள் உறவுகளுக்குள் உள்ள விரிசல் ஒற்றுமையாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்க போகுது. அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் இப்ப எடுக்கிறீங்கன்னா உறுதியாக திருமண பாக்கியம் ஏற்படும். தடைகள் எல்லாம் விலக போகுது. உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்க உறுதியா சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி நேயர்கள்ல அவர்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. அசால்ட்டா இருக்கக்கூடாது. உங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் எப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா உடனே ட்ரீட்மெண்ட் கூட்டு போங்க. அதே போல உங்க குழந்தைகள் யாரு கூட பேசுறாங்க, ஃபோன்ல யார் கூட பேசுறாங்க, நேரடியாக யார் கூட பேசுறாங்க, இதெல்லாம் நீங்க வாட்ச் பண்ண வேண்டிய காலகட்டம். அசால்ட்டா இருக்கவே முடியாது. ஏன்னா கன்னி ராசிக்கு குழந்தைகளுடைய முழு கவனம் தேவை. நீங்க கவனமாக இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க தேவையில்லாத சிக்கல்களையோ தேவையில்லாத நபர்களுடைய பிரச்சனையோ மாட்டிக்கொள்ளாமல் தப்பிக்க முடியும் என்பது உண்மை. அதே போல கன்னி ராசி பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். விட்டு போன உறவு தேடி வரும். அதே போல உங்களுக்கு வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமோ 20 வருஷமோ நீங்க ஒர்க் பண்ண இடத்துல மரியாதை கிடைக்கல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நீங்க உள்ளே ஒரு அவ்வளவு தூரம் மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டு வந்த நிலை மாறி தவறான நபர்களுடைய சூழ்ச்சி எல்லாமே முறியடிக்கப்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான செயல்பாடுகள் இந்த அக்டோபர் மாதத்துல கோச்சார கிரகங்கள் அற்புதமா கொடுக்க போது மாற்றங்கள் உங்களுக்கே மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.